படித்தார்கள். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம வந்து டெஸ்டமனி டைம். ஸோ ஆண்டவர் வந்து நம்மளுக்கு கொடுத்த அந்த நேரம், இந்த நேரத்தில் வந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்காக சாட்சிகள் சொல்றதுக்கு வராங்க. ஸோ சாட்சிகள் சொல்றதுக்காக முதலாக முன்புக்கு பிரதர் ரோனன் முன்னுக்கு அழைப்போமாக. எல்லோரும் கரங்களை தட்டி வாங்க brother Ronan.
Praise Lord. ஸ்கூலில் செக் பண்ணும்போது என் எலும்பு நாலு பர்சன்ட் உடஞ்சிருக்கு சொன்னாங்க. அப்புறம் சிஸ்டர் ஸ்மித் அதை ப்ரே ப்ரே வச்சோம். அப்புறம் ப்ரே பண்ணும்போது என் முதுகு பின்னாடி வந்து ஏதோ ரெண்டு வாட்டி இழுத்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ப்ரே பண்ண முடிஞ்ச உடனே சிஸ்டர் சொன்னாங்க, அந்த இழுத்த மாதிரி இருந்துச்சு சொன்னீங்களே, அது வந்து ஏசப்பா உங்கள் வழியில் நடத்துறாரு. அப்புறம் நாங்கள் செக்கப் போகிறப்ப நான் கிளினிக்கில் கிளினிக்கில் சொன்னாங்க, எலும்பு சரியாயிடுச்சு, ஏதோ செக்கப் போகிற தேவையில்ல. இந்த வேலையில் ஏசப்பாக்கும் சிஸ் சிஸ்டர் சுமிதாவுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஆமென்.
Praise the Lord. தம்பி சொன்னது வந்து ஒரு டிவைன் ஹீலிங்கை பத்தி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் அந்த முதுகு வலி அவர் வந்து செக்கப் போறதுக்கு முன்னாடி ஆண்டவர் வந்து அதை வந்து சரி பண்ணிட்டாரு, அதை சுகப்படுத்திட்டாரு. அதை வந்து தம்பி உணர்ந்திருக்காரு. எப்படின்னாக்கா அந்த ஒரு தொடுதல், அந்த ஒரு இழு, அந்த காரியத்தை வந்து இழுத்து மூலமா வந்து அவர் அவர் வந்து அதை உணர்ந்திருக்காரு. ஹல்லேலூயா. ஸோ இன்றைக்கு வந்து நம்மளுக்காக வந்து அதே டெஸ்டிமனியை வந்து அவங்க மாதர் வந்து நம்மளுக்காக வந்து சொல்ல வராங்க. வாங்க சிஸ்டர்.
Praise the Lord. பையனுக்கு வந்து ஸ்கூலில் வந்து செக் பண்ணுறப்ப முதுகில் வந்து அஞ்சு பர்சன்ட் வந்து முதுகெலும்பு உடஞ்சிருக்குன்னு டாக்டர் வந்து ஒரு சூறா கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து நான் கிளினிக்கு போகாத முன்னே சிஸ்டர் சுமிதா கிட்ட வந்து ப்ரே ரிக்வெஸ்ட் வச்சுருந்தேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, அந்த செக்கப் போகாத முன்னே நீங்கள் எங்கிட்ட வந்து மொதல் ப்ரே பண்ணிக்கோங்கம்மா அப்படின்னு. அப்போ நான் ப்ரே பண்ணி முடிச்சுட்டு அவருக்கு வந்து அந்த டைமில் வந்து கழுத்தில் வந்து ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அந்த யாரோ இழுத்த மாதிரி அந்த ஃபீல் இருந்துச்சுன்னு அப்படின்னு அவர் டெஸ்டிமோனி சொல்லியிருப்பார் போன போன மாதம் ப்ரேயரில். அப்போ நாங்கள் செக் பண்ண போனோம். அப்போ டாக்டர் வந்து என்னை கூப்பிட்டப்ப சொன்னாங்க, சட்டையெல்லாம் செக் பண்ணிவிட்டு கழட்டிட்டு சொன்னாங்க, எக்ஸ்ரேலாம் இன்னும் எடுக்க வேணாம், முதுகெலும்பெல்லாம் ஓகேவா இருக்குது, அவருக்கு பாரமாக இருக்கா எதை தூக்குறதுக்கு, இல்லை ஆக்டிவிட்டிலாம் ரொம்ப குறவாக இருக்கான்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை இல்லை நார்மலாக தான் இருக்கு அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த செக்கப் கூப்பிட்டு வர வேணாம், ஓகே வச்சு அவருக்கு எலும்புன்னு.
Hallelujah.
நான் ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்துகிறேன். டாக்டர் சுமிதா அவங்களுக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன்.
Hallelujah.
Thank you, thank you sister. So அவங்க மாதம் சொல்கிறப்ப வந்து தெரிஞ்சு பையன் வந்து அவர் வயசுக்கு வந்து அவர் வந்து அந்த சுகத்தை கிடைச்சதை வந்து அவர் வந்து அவர் வயசுக்கு இயல்பாக சொல்லிட்டு போனார். ஆனால் அவர் அம்மாவுக்கு தெரியும், சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்டாங்க முதுகுல உடஞ்சிருக்குதுன்ட்டுன்னு. ஆமா இல்லையா? சூறா கொடுத்துருக்காங்க முதுகுல உடஞ்சிருக்குதுன்ட்டுன்னு. எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல, எதை கண்டு கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா அந்த சூறாவை கூட வந்து பொய்யாக்குறதுக்கு வந்து நம்ம ஏசப்பா முடியும். ஹalleluya. ஸோ கரங்களை மறுபடியும் தட்டுவோமாக. அடுத்ததாக டெஸ்டிமனி கொடுக்கறதுக்கு நம்ம முன்னுக்கு பிரதர் ஜெஃப்ரியை நம்ம வந்து அன்போடு அழைப்போமாக. வாங்க brother Jeffrey.
Praise the Lord. என் பேர் ஜெஃப்ரி. எவேஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்ன we got to know her. ஒரு ப்ரேயர் அனுப்பிட்டு அங்கேருந்து எங்களுக்கு பழக்கமாயிடுச்சு டாக்டர் கிட்ட. அப்போ நாங்கள் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பிட்டு அப்போ டாக்டர் என்ன எவேஞ்சலிஸ்ட் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அப்போ என் வேலையை குறித்து வந்து உங்களுக்கு வந்து at that time my work was still uh, ஒரு டெம்பரரி கான்ட்ராக்ட் பேஸில் தான் வேலை ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ அவங்க சொன்ன மெசேஜ் வந்து ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு ஒரு வேலையும் உங்களுக்கு ஒரு வீடும் ஆண்டவர் கொடுக்குறாரு. அப்போ நாங்கள் தங்கி தங்கிட்டு இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் தூரம், கேரளாலேருந்து குவைட் டிஸ்டன்ஸ். அப்போ my work every thing எல்லாமே கேரளா இருக்கிறனால எனக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து சரி கிட்டே இருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ நான் சொன்னது வந்து சிஸ்டர் கிட்ட, வேலையே கான்ட்ராக்ட் ஆயிடுச்சு, அப்போ இதில் எங்கே லோனை வேற கொடுப்பானுங்க, லோனும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சிஸ்டர் சொன்னது வந்து ஆண்டவர் சொல்கிறாரு உங்களுக்கு கொடுப்பாரு, just look at the end result. So நான் வந்து அதை பிடிச்சிக்கிட்டேன். எண்ட் ரிசல்ட் வந்து என்னென்னா, you will God will give you a house to stay and own house and a proper work. அப்போ அது வந்து one and half years ago. அப்போ அந்த வேலையிலேருந்து கான்ட்ராக்ட்லேருந்து பெர்மனன்ட் வேலையும் வந்துருச்சு. அப்போ அந்த டைமில் அப்போ வேலை போயிட்டு இருக்கும்போது அப்போ நாங்கள் வந்து இங்கே கிட்டே ஒரு ரெண்டல் வீட்டில் தான் இருந்துகிட்ருக்கோம். ஸோ ஒரு த்ரீ மந்த்ஸ் அகோ வந்து என்னென்னா எனக்கு ஒரு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. அப்போ நான் சிஸ்டர்கிட்டையும் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வந்திருக்கு சிஸ்டர், எனக்காண்டி ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னு நீங்கள் ப்ரே பண்ணுங்க. அப்போ அது ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட்டும் நான் அனுப்பினேன். அனுப்பி ஒரு வாரத்தில் வந்து இதே பலிப்பீடத்தில் வந்து சிஸ்டர் எனக்கு ஒரு மெசேஜ் என்ன சொன்னாங்கன்னா, ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, பிரதர் உங்களுக்கு அந்த வேலை கன்ஃபார்ம். அப்போ வந்து நான் ஒன்றும் இன்டர்வியூக்கெலாம் ஒன்றும் போவே இல்லை. I think just very initial stages தான் நான் ஒரு சப்மிட் பண்ணியிருக்கேன் அப்ளிகேஷனை. ஆனால் சிஸ்டர் சொன்ன மெசேஜ் வந்து ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்ணுறாரு, உங்களுக்கு தான் அந்த வேலை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் she have already seen that my application form together with the approval and uh, அதோட ஸ்டாம்ப் பண்ணி அப்ரூவ் பண்ணி டாக்குமெண்ட்டை வந்து ஆண்டவர் காமிச்சிருக்காரு சிஸ்டர் கிட்ட. Appointment letter everything is all ready. அப்போ நான் வந்து ஒன்றும் இன்டர்வியூக்கே போகல, ஒன்று very initial stages. And then after that I gone for the interview. Interview போயிட்டு ஒரு மூணு இன்டர்வியூ போயிட்டு எல்லாமே பாஸ் பண்ணிட்டு வேலையும் கிடச்சிச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு சொந்த வீடும் கிட்டே நான் வாங்கிட்டேன். Very soon
Yes, all glory to God. Hallelujah. Okay, so நல்ல ஒரு பிளெஸிங்கான ஒரு டெஸ்டிமனி. ஆண்டவர் பாருங்க எப்படி செஞ்சிருக்காருன்ட்டுன்னு. ஏன்னா வெரி சிம்பிள், அவர் வந்து எந்த கூடாரத்துல இருக்காரு. ஹalleluya. ஸோ கண்டிப்பா வந்து அவருக்கான பிளெஸிங்ஸும் சரி, இல்லை வாழ்க்கையில இன்னும் இப்ப அடுத்த கட்டத்துக்கு பொறுத்தவரை சரி, ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துவாரு. ஏன்னா நம்ம வந்து அவர் ராஜ்யத்தை கட்டத்துக்கு நம்ம வந்து ஒரு பங்கா இருக்கோம். ஸோ நம்ம வந்து ஒரு பங்கா இருக்கும் போது நம்மளோட தேவைகளை ஆண்டவர் சந்திக்கிறதுக்கு வல்லவரா இருக்காரு. ஹalleluya. ஓகே, ஸோ நம்ம நேரத்தை கடக்காம அடுத்தபடியாக நம்ம வந்து இன்னொரு டெஸ்டிமனிக்கு போக போறோம். அதுக்காக முன்னுக்கு சிஸ்டர் ஃபியோனாவை நம்ம அன்போடு அழைப்போமாக. கரங்களை தட்டி வாங்க சிஸ்டர் ஃபியோனா. ஸோ இன்றைக்கு வந்து பிரதர் ஸ்டீவனும் அவர் மனைவி சிஸ்டர் ஃபியோனாவும் வந்திருக்காங்க. ஹalleluya.
Praise the Lord. என் பேர் ஸ்டீவன். நான் வந்து ஜேபிலேருந்து வந்திருக்கேன். என்னோடய சாட்சி என்னென்னா, போன மாதம் பதினேழாம் தேதி வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ரொம்ப மூச்சு விட முடியாமல் சீரியஸ் ஆகிட்டாங்க. அப்போ வந்து அவங்கள கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது, ஆனால் அவங்களால முடியல. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு நல்லா ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நான் பக்கத்தில் இருக்கிற கிளினிக் தான் கூப்பிட்டு போனேன். மொதல் ஆக்சிஜன் வைக்கணும் அப்படின்னா, ஆக்சிஜன் வைப்பாங்க அப்படின்னு அவங்க கூப்பிட்டு போய் ஆக்சிஜன் வச்சோன்னே டாக்டர் வந்து அவங்க ஆக்சிஜன் லெவல் செக் பண்ணும்போது ரொம்ப லோவாக இருக்குது. அவங்க ஆக்சிஜன் வந்து ரொம்ப லோவாக இருக்கனால சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும், ஆனால் நீங்கள் சொந்தமாக கூப்பிட்டு போக முடியாது, ஆம்புலன்ஸ் மூலிமா ஆக்சிஜனோட தான் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆம்புலன்ஸ் வர வச்சு ஆம்புலன்ஸ் ஏற்றுனாங்க. அம்மா ஆம்புலன்ஸில் ஏற்றும் போதே அவங்களுக்கு சுயநலவு இல்லாமல் போயிடுச்சு. அதோட என்ன நடந்துச்சுன்னா அவங்களுக்கே தெரியல. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோன்னே நேராக ஜூன் ரெட் ஜோனுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. ஒரு ரெண்டு ஹவர் கழிச்சு தான் நான் டாக்டர் பார்த்தேன். டாக்டர் பார்த்து கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, அவங்களால மூ சொந்தமாக மூச்சு விட முடியாது, அவங்க அவங்க ஆக்சிஜன் பத்தலை, ஹார்ட் பீட் வந்து ரொம்ப ஸ்லோவாயிருச்சு, அது இல்லாமல் அவங்க லங்ஸில் வந்து தண்ணி கோத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சீரியஸாக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ எனக்கு என்ன பண்ணுறது தெரில. அப்புறம் சிஸ்டர் சுமிதா அவங்களுக்கு வந்து பற்றி சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நான் ப்ரே பண்ணுறேன், பயப்படாதீங்க, ஆண்டவர் இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக அங்கேயே இருந்தோம், எதுவுமே சொல்லலை. மறுநாள் மத்தியானம் போய் பார்த்தேன். பார்க்கும்போது அம்மா டியூப்பு வாயில் மூக்கிலலாம் போட்டிருந்தாங்க. ஒன்றுமே இல்லை, ஒரு அசைவு இல்லை, ஒன்றுமே இல்லை. நான் போய் டாக்டரை பார்த்து திருப்பி கேட்கும் போது அவங்க அதை தான் சொன்னாங்க, அவங்க ஹார்ட் பீட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, மூச்சு விட முடியாதனால எந்த ட்ரீட்மெண்ட்டும் எங்களால் பண்ண முடியாது, அவங்க ஏதாவது வந்து மூவ்மெண்ட் இருந்தால் தான் நாங்கள் எதுவும் ஸ்டார்ட் பண்ண முடியும், ஹார்ட் பீட்லாம் நல்லா இருந்தால் தான் எங்களால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சிஸ்டர் சுமிதா அவங்கக்கிட்ட திருப்பியும் சொன்னேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க சிஸ்டர் அப்படின்னு. நான் ப்ரேயர் தான் வச்சுருக்கேன், பயப்படாதீங்க, ஆண்டவர் கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு சாயங்காலம் போல் வந்து கால் பண்ணியிருந்தாங்க ஒய்ஃபுக்கு. கால் பண்ணி சொன்னாங்க, எனக்கு ஏற்கனவே ப்ரே பண்ணும்போது ஹோலி வாட்டர் கொடுத்துருந்தாங்க, அது எடுத்துகிட்டு விறுவிறுன்னு போய் அம்மாவுக்கு வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஆண்டவருக்கு வந்து கொடுக்க சொன்னார், எவ்வளோ சீக்கிரம் போய் கொடுக்குறீங்களோ போய் கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் எடுத்துகிட்டு போயிட்டு மறைச்சி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே கொடுத்தேன். ஏன்னா உள்ளுக்கு கூ ரெட் ஜோன் வேறு உள்ளே விட மாட்டாங்க. கூப்பிட்டு போய் எடுத்து கொடுத்தேன். மொதல் ஒரு கரண்டி கொடுத்தேன், குடிக்கல ஆண்டவர் பேர் சொல்லி. ரெண்டாவது ஒரு கரண்டி கொடுத்தேன், குடிக்கல ஆண்டவர் பேர் சொல்லி. மூணாவது கொடுத்துட்டு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன், உங்களோட பரிசுத்தமான ரத்தத்தை நான் கொடுத்துருக்கேன் ஆண்டவரே, நீங்கள் தான் அம்மாவை காப்பாற்றி கொடுக்கணும், நான் உங்களை தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் வேண்டி கண்ணு திறக்கும் போது அம்மா அந்த தண்ணி முழுங்கினாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்துச்சு. நான் ஆண்டவர் வந்து அப்போ ரொம்ப நம்பினேன். என் கண்ணில் அப்படி காட்டினோன்னு ஒரு சந்தோ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, அம்மா மீண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு நாள் அப்படி வச்சுட்டு அப்புறம் மறுநாள் வந்து சொன்னாங்க, இங்கே ரெட் ஜோன் இதில் வந்து வார்டு ஃபுல்லாகிடுச்சு, ஸோ எங்களுக்கு வந்து இடம் இல்லாதனால நாங்கள் நார்மல் வார்டுக்கு மாற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் டியூப் எல்லாமே அப்படியே தான் இருக்கும், அவங்களுக்கு எந்த ஒரு இம்ப்ரூஃபும் எதுவுமே இல்லை, அப்படி தான் இருக்காங்க, எங்களால் எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லி மாற்றிட்டாங்க. அப்புறம் மாற்றினோன்னு ஒரு மூணு நாள் அப்படியே தான் இருந்தாங்க. ஆனால் போகும்போதெல்லாம் அவங்க சொன்ன மாரி இந்த ஒலி வாட்டர் வந்து ஆண்டவர் பேர் சொல்ல சொல்ல கொடுக்க கொடுக்க ஒரு ஒரு மூமெண்ட் அவங்களுக்கு வந்ததை நான் பார்த்தேன். கண் அசைவு, புருவம் அசைவு, ஒவ்வொரு நாளும் அவங்க தண்ணி முழுங்கும் போது அதை செய்கிறத வந்து பார்க்கும்போது நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் மூணு நாள் கழித்து டாக்டர் வந்து சொன்னாங்க, இது வந்து இன்னும் அவங்க அப்படி தான் இருக்காங்க, ஹார்ட் பீட்டு எல்லாமே அப்படி தான் இருக்குது, நாங்கள் வந்து இந்த டியூப்பு கழட்டும் போது என்ன வேணால் நடக்கலாம், அவங்க அந்த நேரத்தில் வந்து என்ன வேணால் நடக்கலாம், எங்களால் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சிஸ்டர்கிட்ட திருப்பி சொல்லி அப்போ அவங்க நம்பிக்கை திருப்பி கொடுத்தாங்க, ஒன்றும் நடக்காது அப்படின்னு. மறுநாள் நான் வேண்டிக்கிட்டே போனேன், டியூப்லாம் கழட்டி இருக்கணும், நார்மல் ஆக்சிஜன் வச்சுருக்கணும் அவங்களுக்கு, அதை நான் பார்க்கணும், அவங்க அந்த டியூப்பில் கஷ்டப்படுறதுனால பார்க்க முடியல ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணி காலையிலே வேண்டிட்டு நான் போய் பார்க்கும்போது அது அப்படியே நடந்துச்சு. டியூப்பு கழட்டி அவங்க நார்மல் ஆக்சிஜனில் வச்சுருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னுக்கு சொல்லும் போது ஒரு ஒரு இம்ப்ரூவும் இல்லைன்ட்டாங்க. ஆனால் அது ஒரே நாளில் டியூப்பு கழட்டி நார்மல் ஆக்சிஜனில் வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு இன்னும் ஆண்டவர் மேலே ரொம்ப நம்பிக்கை, ஆண்டவரோட பவரை வந்து நான் பார்த்தேன், உணர்ந்தேன் நான். அப்புறம் ஒவ்வொரு நாளும் அதுக்கப்புறம் அந்த தண்ணி நான் கொடுத்துக்கிட்டே தான் வந்தேன். ஒவ்வொரு நாளும் அவங்களோட மாற்றம் வந்து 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 அம்மா நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்படி வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னுக்கு அங்கெல்லாம் நர்ஸ் வந்து அம்மா கிட்ட கிடச்ச பேசியிருக்காங்க, ஆண்டி நீங்கள் வரும்போது எப்படி இருந்தீங்க உங்களுக்கு தெரியுமா, எவ்வளோ சீரியஸாக இருந்தீங்க தெரியுமா, நீங்கள் சரியாவீங்கன்றது கூட நாங்கள் எதிர்பார்க்கல, நல்லபடியாக குணமாகி நீங்கள் போகிறீங்க, அது வந்து காரணம் கடவுள் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கடவுள் வந்து ஏசப்பா தான்.
எனக்கும் ஆரம்பத்தில் உடம்பு சரியில்லாதப்ப லங்ஸில் வந்து கட்டி இருக்கிறப்ப
குணப்படுத்தினார்.
Lung cancer.
ஆண்டவர் லங்ஸ் கேன்சர் இருந்துச்சு, கட்டி இருக்கும் போது ஆண்டவர் தான் வந்து என்னை குணப்படுத்தினார்.
ஆமென்.
ஆண்டவர் திருப்பி எங்கள் அம்மாவையும் எனக்கு குணப்படுத்தி கொடுத்துருக்காரு.
ஆமென்.
ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி. சிஸ்டர் சுமிதாவுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
Praise the Lord. அம்மா வந்திருக்கிறாங்களா? அப்படியே கேமரா அப்படியே அம்மா கிட்ட திருப்புங்க.
அம்மா வந்துட்டாங்களா?
அவங்க உட்காந்து.
அது சொல்லியே.
ஆமா ஆமா, she's there.
Wow.
நாங்க அப்படி சொன்ன மாதிரி இருந்து.
Oh, ஹalleluya.
ஆமென். ஜேபில இருந்து தாயாரு எப்படி இருந்ததோ.
ஆமென்.
வாமா
ஹalleluya.
வாங்க ஜெயலக்ஷ்மி வாங்க, இப்படி வந்து நில்லுங்க. ஏசப்பா உங்களுக்கு மறு ஜென்மம் மறு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தான் தெரியும். நான் வந்து படம் அப்படியே ஸ்க்ரீன்ல நல்லா பார்ப்பேன், விஷன்ல அப்படியே எனக்கு காமிப்பார்.
ஹalleluya. ஆண்டவரே.
தம்பி வந்து உங்களுக்கு அட்மிட் பண்றது டைம்ல எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்றார் வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு, பாஸ்டர் எமர்ஜென்சி எங்க அம்மாக்கு ஜெபம் பண்ணுங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். அங்க போனா அங்க எடுத்துக்கவே மாட்டேன்றாங்க. இவங்களை அப்படியே உட்கார வச்சிருக்கிறாங்க. எயிட்டீன் ஹவர்ஸ் கழிச்சு இவங்களோட ஸ்பிரிட்டு ஆத்மா பாடி விட்டு வெளியில வந்துடுச்சு. She's no more. இதான் சத்தியம். இப்போதான் இந்த இடத்துல தான் எங்களோட ஜெபம் ஆரம்பிக்குது.
Hallelujah.
எதனால? தம்பியோட விசுவாசம் மட்டும் அதிகமா இருக்கக்கூடாது, அந்த வம்சத்துக்கு இயேசு யாருன்னு தெரியப்படுத்தணும்.
Amen. Amen. Hallelujah.
இயேசு யாரு தெரியணும்.
Amen.
ஆண்டவரே, இவங்க புறஜாதி, நீங்க தானப்பா சொல்லியிருக்கிறீங்க அற்புதங்களும் அதிசயங்களும் காணாவிட்டா இவங்க நம்ப மாட்டாங்கன்னு. தயவு செஞ்சு நீங்க வந்து இந்த ஆத்மாவை உயிர் பாடியில அனுப்பி விடுங்க, சரீரத்துல அனுப்பி விடுங்க, அதுல ஒரு மாற்றங்கள் வரட்டும், கண் திறந்து மறுபடியும் இந்த உலகத்தை பார்க்கட்டும், உங்க பலிபீடத்துக்கு முன்னாடி வந்து இந்த தாய் மகிமையோட உங்களை கனப்படுத்தட்டும்.
Hallelujah. Amen.
இதுதான் சாட்சி. மரித்தோர்களை உயிரோடு எழுப்புகிற தேவன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, இன்றைக்கும் அவர் செய்துட்டு இருக்கிறார்.
Amen.
Hallelujah. She's so blessed, you know.
Amen.
இயேசு ஜீவனுள்ள தேவன்னு உங்களுக்கு நிரூபிச்சிட்டாரு.
Hallelujah. Amen.
ஹalleluya.
Hallelujah.
தொடர்ந்து இறைவனுக்கு உண்மையா இருங்க. தம்பி பத்தி நான் நிறைய தடவை மெசேஜ்ல சொல்லியிருப்பேன்.
Hallelujah. Amen.
ரெண்டு பேரும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
Amen.
Sister ஃபியோனாவும் ஷேர் பண்ணியிருப்பாங்க.
Amen.
அவருக்கு லங் கேன்சர் வந்து அவர் சிங்கப்பூர்ல வந்து போறாரு, இது வேலைக்கு போறாரு. அந்த இடத்துல மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கிறாங்க.
கேன்சர் கட்டி இருக்கு, லங்ல கேன்சர் கட்டி இருக்கு, உங்களுக்கு வந்து நாங்கள் வேலையில எடுத்துக்க முடியாது, you are rejected, ஆனாலும் நீ போய் செக் பண்ணி கூடிய சீக்கிரம் ஆப்ரேஷன் பண்ணிடுங்கன்னு. ஆனா அந்த ஆப்ரேஷனுக்கு எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரிங்கிட் இல்லையாமா செலவாகும். எயிட் சிடி ஸ்கேனுக்கே eight to ten thousand ringgit செலவாகும்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட காசே இல்லை, எப்படி சாத்தியம்? அதுக்கப்புறம் அதுக்கு ம- மறுபடியும் நான் வந்து வர வைக்கிறேன். இவங்களை வர வச்சு மறுபடியும் ஜெபம் பண்ணி ஹோலி வாட்டர் கொடுத்து நீங்க போய் இப்போ இந்த இடத்துல, அங்க ரெண்டு இடத்துல எடுத்துட்டாங்க சிங்கப்பூர்ல. சிங்கப்பூர்ல மெடிக்கல் ரிப்போர்ட் என்னைக்குமே ஃபெயிலியர் ஆகாதுங்க, அவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜி அந்த இடத்துல இல்லையா? ஸோ அப்புறம் வந்து ரெண்டு முறை எடுத்து ரெண்டு முறையிலயும் கட்டி இருக்குது, லங்குல கட்டி இருக்குதுன்னு தெரியப்படுத்துங்க. பச்சையா இவ்வளவு சைஸ்ல இருக்குது, நான் ஸ்பிரிச்சுவலா பார்த்துட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து தம்பியை வந்து நீங்க கேஎலுக்கு ஜேபிக்கு வந்துட்டாரு, நீங்க மலேசியால ஒரு ரிப்போர்ட் எடுங்க. அப்ப அந்த ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. ரிப்போர்ட்ல அதுலயும் இருந்தது, ஜெபத்து மூலமா ஆண்டவர் கிளியர் பண்ணிட்டார். சோ அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு தான் டாக்டர் வந்து செக் பண்ணி தெரியப்படுத்துறாங்க, நோ மோர் கட்டி. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் அதிக நல்ல உயர்வான ஒரு இடத்துல வேலைக்கு போறார் தம்பி. அந்த இடத்துல நல்ல சம்பளம், அஹ், நல்ல வேலை கொடுத்து அதே இடத்துல மறுபடியும் வந்து அஹ், மறுபடியும் செக் பண்றாங்க, ரிப்போர்ட் வேணும் இல்லையா, மெடிக்கல் ரிப்போர்ட், அதுல நில்லுன்னு வந்துச்சு. இப்ப ஆண்டவர் அவருக்கு பிளஸ் பண்ணி வேலையை கொடுத்து சந்ததிகளை வளர வச்சுட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் பாரபட்சம் பார்க்காத தேவன், அவர் உண்மையாக இருக்கிறாரு, நீங்களும் உண்மையா இருங்க ஏசப்பாக்கு. Okay, God bless you.
Nithya Jeevan Prayer House, நித்திய ஜீவன் ஜெப வீடு என்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதமான வீடியோகளை கண்டு தேவ கிருபையை பெற்றுக்கொள்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.